ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்திங்கன்னா காவேரி ஆறு, எடப்பாடியில் கல்வடங்கிற இடத்துல இருக்குது. அந்த வழியாக போகுது காவேரி ஆறு. மீன் பிடிக்க வந்துருக்குறோம். சரி, அப்படியே ஒரு live போடலான்ட்டு மீன் பிடிச்சாச்சு. கட்டி இங்கே பாருங்கள், சிக்கன் தெரியுதுங்களா ப்ளூ கலரில்? அதுதான் மீனோட சிக்கம். மீன் போட்டு வச்சுருக்கோம். உள்ளே தண்ணி கொடுக்குது. தண்ணிக்குள்ள உள்ள நடுவில் கட்டி வச்சுருக்குறோம். அங்கே மீன் அங்கே பார்த்தீங்கன்னா பாறை தெரியுது பார்த்தீங்களா? அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து ஜூம் பண்ணால் தெரியாது, ஆனால் அங்கே பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணி நிறையா போகுது. இங்கே பாருங்கள், ஓரமாக தண்ணிக்குள்ளே மீன் இருக்குது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்கள், மீன் ஜிலேபி மீன் இருக்குங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ஜிலேபி மீன் இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கரிஞ்சி நாட்டு ஜிலேபி ஒன்று இருக்குது, கரையேன்னு. ஃப்ரெண்ட்ஸ், பாய். காவேரி ஆறு. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் இருக்கும் பாருங்கள், ஜிலேபி மீன். இந்த இடத்துல ஒரு மீன் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஜிலேபி மீன் இருக்குது பாருங்கள். தெரியும், நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜிலேபி மீன் இருக்குது பாருங்கள். அந்த தட்டுக்கிட்ட பாருங்கள், வரி வரியாக இருக்குது பாருங்கள் ஜிலேபி மீன். இந்த பக்கம் ஒரு கருப்பு ஜிலேபி இருக்குது, செடிக்குள்ளே இருக்கிறதுனால தெரியல, இப்போ தெரியுது பாருங்கள். உள்ள தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால தெரில, கிளார் அடிக்குது பாருங்க. தான் அந்த ஓரமாக போதும் பாருங்க.
ஜிலேபி மீன் தெரியுதுங்களா? அப்புறம் kaaviri aaru. நாம் வந்து ஒரு பாறை மேலே உட்காந்துக்கிறோம். தண்ணி நிறையா போகுது kaaviri ஆற்றுல. நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருந்தால் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. எவ்வளோ தண்ணியும் கடலில் தான் போய் கலக்குது, வேஸ்ட்டாக தான் போகுது. மேட்டூர் அணையிலேருந்து வருது இந்த தண்ணி. கர்நாடகாலேருந்து மேட்டூருக்கு வருது, மேட்டூர்லேருந்து ஆற்று வழியாக கடலுக்கு போகுது. என்ன இவ்வளோ தண்ணி இருந்தாலும் நம்ம ஏரியாவில் ஒரு சில இடத்த குடிக்க தண்ணி இல்லை, அதுதான் கஷ்டமாக இருக்குது. வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் எங்கள் இருக்குது. ஆனால் எங்கள் ஊருக்கு ஆற்று தண்ணி வராது, போர் தண்ணி தான். இப்போ இந்த ஆற்றுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் ஊருக்குள்ளே. ஸ்ரீமணி ஹலோ. ஒரு இந்த ஏரியாலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு வந்து ஆற்று தண்ணி வராது. கேட்டால் ஏறலைங்கிறாங்க, தண்ணி ஏறலை அப்படிங்கிறாங்க.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே வராது. ஆஃபீஸ் இருக்குது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு. ஃபில்ட்ரு பண்ணி அப்புறம்தான் குடிநீருக்கு அனுப்புகிறாங்க. இவ்வளோ தண்ணி போகுது, இவ்வளோ தண்ணியுமே கடலுக்கே போயிடுது. இடையில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேம் தான் இருக்குது, மேட்டூர் டேம். அப்புறம் இன்னொரு டேம் கீழே இருக்குது, பவானி சாகர்ன்ட்டு. அப்புறம் அதை விட்டா கல்லணை இருக்குது. அதெல்லாம் அவ்வளோ தண்ணி தேக்கி வைக்க முடியாது. இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் பக்கமாக இருக்கும். இந்த ஆழம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆள் 3 ஆள் ஆழம் இருக்குது. இந்த இப்போ போகிற தண்ணிக்கும் அடியில் நிலத்துக்கும். அப்பயுமே ஒரு சில இடத்துலலாம் பாறை தெரியுது, அதெல்லாம் மேடாக இருக்கும் போல். ஸ்ரீமணி ஹலோ.
மீன் பிடிக்க போயிருக்கிறாங்க. அவங்க வந்தால் தான் கிளம்பணும். மீன் பிடிச்சி கிச்சத்தில் கட்டி வச்சுருக்குறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் அந்த புல்லுக்கிட்ட வலை, அதில் மீன் இருக்குது, கட்டி வச்சுருக்குறாங்க. தாத்தா ஒருத்தர் எருமை மேய்ச்சிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா இந்த எருமைங்களுக்கெல்லாம் பயமே இல்லைங்க. இவ்வளோ தண்ணி போகுது, ஆத்தோரமாக வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரு எருமை மேய்ஞ்சிட்டு இருக்குது. தெரியுங்களா? எருமை தண்ணி பக்கத்தாலே இருக்குது. அந்த புல்லெல்லாம் தண்ணியாக தான் இருக்குது. அந்த தண்ணி நின்றுக்கிட்டே மேய்ஞ்சிட்டு இருக்குது. அங்கே kaaviri ஆறோட full view point. Okay friends, bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.